அனைவருக்கும் வணக்கம் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க அழகுன்னா அழகு எங்கள் பொண்ணு அம்சவல்லி அவ்வளோ அழகுடா ஆஹா இப்போ கூட பல டைமென்ஷனில் என்னை பார்த்து என்னம்மா சிரிக்கிறா கண்ணடிக்கிறா ஜாட காட்டுறா அம்சவல்லி கலையாக இருப்பாடா என் கனவு தேவதை அம்சவள்ளி வாத்திப்பைய பேச்சு கெட்டு அம்சவல்லியை சந்திக்காமல் அவ கூட பேசாமல் இருந்தது எம்புட்டு பெரிய தப்புன்னு என் அம்சவல்லியை சந்தித்ததுக்கு அப்புறம் தான்ண்டா தெரிஞ்சது என்னது முத முதல்ல சந்திக்கணும்னு தோட்டத்துக்கு வர சொன்னேன் இன்னும் ஆளை காணும் ஒருவேளை எங்கள் அப்பா அங்கே போய் கேட்டு போட்டானோ ஆ வராயா என்ன நட ஆகும் என்ன என்னாகும் அப்பா ஏன் சொல்லி அழகா பாட்டு தானே பான்ன எதுக்கு இந்த அற அரைஞ்ச சமைஞ்சப்ப உன் முகத்தை பார்த்தது அதுக்கப்புறம் இப்போ தான் பார்க்குறேன் சாரி அம்சா எங்கள் அப்ப பேச்சு கேட்டு உன்னை பார்க்காமலேயே இருந்துக்கிட்டேன் அதுக்கு பதிலாக இனிமே தினமும் எத்தனை தடவை பார்ப்பேன்னு எனக்கே கணக்கு தெரியாது சரி சரி கல்யாணம் பண்ணுற வழியே பாருங்க என்ன அது அதுக்குள்ளே கல்யாணமா இப்போ தான் பழகவே ஆரம்பிச்சிருக்கோம் இன்னும் வாய்க்கா மேடு வரப்பு மேடு தோட்டம் தொரவு கோயில் தியேட்ரு இப்படி எவ்வளோ இடங்களில் சந்தித்து பேச வேண்டியிருக்கு கலர் கலராக கணவெல்லாம் காண வேண்டியிருக்கு அம்சவள்ளி அதுக்குள்ளே கல்யாணத்துக்கு போயிட்டே அம்சா இப்போ என்ன நீங்கள் சொன்னதெல்லாம் நடக்கணும் அவ்வளவுதானே ஆமாம் அம்சவள்ளி கண்ணை மூடுங்க ஆஹா எதுக்கு கண்ணை மூட சொல்கிறா நீங்கள் சொன்னதெல்லாம் கணவழியே அப்படியே நினச்சி பார்த்துக்கோங்க ஆஹா என்னது அம்சவள்ளி போயிட்டா ஆஹா ஏன் லவ் போஷனையே எங்கள் அப்பம் வாத்தி ரொம்ப ரொம்ப ஷார்ட் ஆக்கிட்டானே ஐயா ம் ஏன் சேது என் பின்னாடியே வந்து அப்படியே நின்றுக்கிட்ட அம்மா நான் வேணும்னா தள்ளி நின்றுக்கிட்டோமா எதுக்கு யா உனக்கு விழுறார எனக்கு விழுந்துட்டா இப்போ விஷயத்த உங்கள் அப்பா கிட்ட சொல்லணுமா வேண்டாமா சொல்லணும் சொல்லணும் அப்போது கம்முன்னு நெல் ஆஹா நாங்கள் ரெண்டு பேரும் இங்கே இருக்கோம் எதையுமே கண்டுக்காமல் எங்கள் அப்பா மாற்றி ஊஞ்சலில் ஆடிக்கிட்டு இருக்கான ஐயா என்ன அது ரெண்டு பேரும் வந்து அப்பையிலிருந்து குசு குசுன்னு ஏதோ பேசிக்கிட்டே தனியாக நிற்கிறாங்க என்ன கம்மாச்சி உன் மகன் உன் பின்னால் பம்மிக்கிட்டு நிற்கிறான் என்ன திருந்திட்டானா அது இல்லைங்க என்னது அது இல்லையா ஆஹா மனுஷன் கோபமாக எந்திரிக்கிறாரு பயமாக இருக்கே எப்போ சேது விஷயத்த நீ ஏன் சொல்லு நீ சொல்லுமா என்ன கம்மாச்சி வேலைக்கு ஆட்ரு வந்திருக்காமா அது இல்லைங்க வேற என்ன அம்சவல்லி ஆஹா அம்சவள்ளினதும் நம்ம அப்போ வெடுக்குன்னு நம்மளை பார்க்குறான ஐயா அம்சவல்லிய பொண்ணு கேட்கணும் அவன் கேட்டதுக்கு இந்த மனுஷன் என்ன முறைக்கிறாரய்யா எனக்கு எதுவுமே தெரியாதுங்க படிப்பில் என் பேச்சை கேட்கல வேலை விஷயத்தில் என் பேச்சை கேட்கல இப்போ கல்யாணத்துக்கு மட்டும் உன் பேச்சை நான் கேட்கணுமா இங்கே பாருங்கப்பா என் பேச்சை ஒன்றும் நீங்கள் கேட்க வேண்டாம் எனக்கு கல்யாணத்தை பண்ணி வைங்க அது போதும் இங்கே பாருங்கள் கல்யாண விஷயத்தில் நீங்கள் எடுக்கிறது தான் முடிவு ஆஹா நம்ம அம்மா அப்பப்போ அடி அடிவாங்கிறதுல தப்பே இல்லை இங்கே பார்சேது நீ எப்போ என் பேச்சை மதிக்கலையோ அப்போவே உனக்கு எதுவுமே செய்யக்கூடாதுன்னு நான் முடிவு பண்ணிட்டேன் அப்பா இது என்னோட வாழ்க்கை தப்பு பண்ணிடாதீங்க என் வாழ்க்கையில தான் தெரியாம நான் தப்பு பண்ணிட்டேன் இனிமே தப்பே பண்ண மாட்டேன் இப்ப முடிவா என்னதான் சொல்ல வர்றீங்க என் தங்கச்சி மக அம்சவல்லிய நீ மறந்துடு என்னாது அம்சவல்லிய நான் மறக்கணுமா இப்ப தெரியுத சேது பெத்தவங்க பேச்ச பிள்ளைங்க கேட்கணும் காமாட்சி இவங்கிட்ட என்ன பேச்சு உள்ள போய் சமையல் வெளியை பார் இன்னைக்கு கட்சிக்காரங்க நம்ம வீட்டுக்கு வர்றாங்க அது விஷயமா நான் கொஞ்சம் வெளியே போயிட்டு வர்றேன் ஏன் சேது உங்க அப்பா பேச்சை கேட்டிருந்த இப்படி ஆயிருக்குமா சாகர் வரைக்கும் புருஷனுக்கே நீ ஜாழ்ரா போடு போடுவேனே ஏன் மறைக்கிற டேய் வாத்தி வச்ச மொத ஆப்பு ஏன் தாண்டா அதுக்கப்புறம் எங்கள் அம்மாக்கிட்ட அதை பற்றி பேசுனேன் ஏமா நான் யாருமா அவரோட பிள்ளைதானம்மா என் மேலே எதுக்குமா வீணா அவருக்கு ஈகோ பேசாமல் அவரோட வழிக்கு வர்றேன்னு சொல்லு சேது நாளைக்கே அவர் தங்கச்சி வீட்டுக்கு போய் தட்டு மாற்றிருவார் ஏன் சேது என்னை முறைக்கிற உன்ன மாதிரியே என்னையும் தலையாட்டி பொம்மையாக இருக்க சொல்கிறியா என்ன இப்போ நீ மறைக்கிற ஒரு தாயா இதுவரைக்கும் நீ எனக்கு என்ன செஞ்சிருக்க ஆ ருசியாக வாய்க்கு சமைச்சு போட்டது கூட கிடையாது சரி அது போகட்டும் நினவு தெரிஞ்ச நாள்லேருந்து எனக்காக ஏதாவது வாத்திக்கிட்ட கேட்டிருப்பியா இல்லை பறிஞ்சு தான் பேசியிருப்பியா அம்மா பிள்ளைங்க பிறந்துட்டா அதுங்களுக்காக அம்மா அப்பா வாழணும்னு சொல்லுவாங்க ஆனால் நீ இன்னும் வாத்திக்காகவே வாழ்ந்துக்கிட்டு இருக்க சேது அவரு எனக்கு தாலி கட்டின புருஷன்டா நான் மட்டும் என்ன நான் சொன்னேன் ஒரு வீட்டில் அப்பா அம்மா ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தரோட சப்போர்ட் இருந்தால் தான் என்ன மாதிரி ஆம்பளை பசங்க நினச்சதை அடைய முடியும் ஆனால் இங்கே அப்பனுக்கு ஈகோ ஆத்தாளுக்கு புருஷம் பாசம் மூடுடா வாய இப்போ மூடுறாம அம்சவள்ளி விஷயத்தில் ஏதாவது ஏற்ற கூடமாக நடந்தது அப்புறம் நான் பிள்ளையாகவே நடந்துக்க மாட்டேன் சொல்லி வையே உன் டார்லிங் கிட்ட அடடா நம்ம புருஷன் நம்மளை டார்லிங்னு கூப்பிட்டதை இவன் எப்போ கேட்டான் இனிமே ஜாக்கிரதையாக இருக்கணும் எங்கள் ஆத்தா கிட்ட சவால் விட்ட நான் அடுத்து என்ன செய்யலான்னு யோசித்த அப்பதான் எங்கள் சித்தப்பு ஞாபகத்துக்கு வந்தார் ரெண்டு பேரும் ஒரே ரத்தம் தானே எங்கள் சித்தப்பாவை வச்சு எங்கள் அப்பன் வாத்தியோடய மூக்கை உடைக்கலான்னு முடிவு பண்ணி எங்கள் சித்தப்பனை வர சொல்லியிருந்தேன் எங்கள் சித்தப்பு ஒரு மொடா குடியர் வாங்கி கொடுத்தா எதை வேணுமாலும் சாதிச்சுக்கலாம் எங்கள் சித்தப்பாவோட மீசையை பார்த்தாலே ஊருக்குள்ளாமல் பயந்து சாவான்ட்டா அவ்வளோ கம்பீரமான மீசாக இருக்குது ஆனால் இந்த மீசைக்கு ஒரு கதையே இருக்குது அதை அப்புறம் சொல்கிறேன் அடுத்து கதை மார்க்குக்கு போக போகுது இந்த பதிவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்